Hi friends, welcome to Kurinji dot com. Sweet சாப்பிட்ணுன்னு தோணும் போது கஷ்டமே இல்லாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செய்கிற மாதிரி சிம்பிளான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்பவே ஈஸி, அதே சமயம் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு ஆறு ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரெட் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டை நான் ஒரு பாட்டிலோட மேல் மூடி வச்சு கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் இது மாதிரி கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ப்ரெட்டை வேஸ்ட் பண்ணாமல் நாலு பீஸாக கட் பண்ணி நீங்கள் இதை செய்து கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது சின்ன சைஸ் ப்ரெட்டுன்றதுனால இந்த மாதிரி ஒரு ரெண்டு சர்க்கிள் வந்திருக்கு. இப்போ மிச்சமாக இருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டை நம்ம வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி நமக்கு தேவையான அளவுக்கு ப்ரெட்ஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு நேரடியாக நம்ம ப்ரெட்டை எண்ணெயில் பொரிச்சோம்னா அது கண்டிப்பாக எண்ணெய் இழுக்குங்க. அது சாப்பிடும்போதும் நல்லா இருக்காது. அதனால் அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு நம்ம பொரிக்கும் போது கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காது, ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். நமக்கு இந்த ஸ்வீட் சாப்பிடும்போது திகட்டவும் திகட்டாது. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா கூட எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவரை நல்லா தண்ணி விட்டு, இப்போ எந்த கப்பால் நம்ம மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் கால் கப்பு மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இந்த மாவை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இந்த ப்ரெட்டுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுக்கறதுக்காக தான். நீங்கள் இந்த மாதிரி பொரித்து பாருங்கள். இந்த ப்ரெட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இழுக்காது. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் இது ரொம்ப எண்ணெய் உறிஞ்சுன்றதுனாலே நிறைய பேர் இதை ட்ரை பண்ண மாட்டீங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவும் இழுக்காது. அதே சமயம் இது பார்த்திங்கன்னா ப்ரெட்டை நம்ம சுகர் சிரப்பில் போடும்போது அது வந்து கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கும் இல்லைங்களா? நீங்கள் இந்த மாதிரி பொரிச்சிட்டு போட்டு கொடுத்து பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த சுகர் சிரப்லேருந்து எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாருமே இது ப்ரெட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் ப்ரெட்டை கோட் பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டு திருப்பி விட்டுக்குங்க. நல்லா இதை வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லலாம் வச்சு பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நம்ம கடாயில் விட்ட எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட இந்த ப்ரெட்டு வந்து எண்ணெய் உறிஞ்சவே உறிஞ்சாது. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் செய்து பாருங்கள். இது பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். ஆனால் இது வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது மாதிரியே நான் மீதி இருக்கிற ப்ரெட்டையும் பொரித்து எடுத்துடுறேன். நீங்கள் இந்த மாதிரி ஷேப் கொடுத்து தான் ப்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஷேப் கொடுக்கும்போது ப்ரெட்டு வே கொஞ்சம் வீணாகுது இல்லைங்களா? நீங்கள் இந்த ப்ரெட்டை நாலு பீஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி செய்தீங்கன்னா கொஞ்சம் கூட ப்ரெட்டு வேஸ்ட் ஆகவே ஆகாது. ஏன்னா ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாருக்கும் தேவைப்படாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரியும் செய்து கொடுக்கலாம்.
இப்போ நான் ரெண்டாவது இடம் பொரிச்சிட்டு கடாயில் பாருங்கள், எண்ணெய் அப்படியே இருக்குது. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இது இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டீ காஃபியோடலாம் இதை அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஸ்வீட்டாக ரெடி பண்ணுறதுனால ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கொதிச்சு நமக்கு ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்தால் போதும். நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் பாகு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது. கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டான ஒரு பிசுபிசுப்பு தன்மை வந்தாலே போதும். நம்ம நேரடியாக ப்ரெட்டை எண்ணெயில் பொரிச்சிட்டு இந்த மாதிரி சுகர் சிரப்பில் போடும்போது அது ஒரு மாதிரி ஊறி போயிட்டு பொத பொதான்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே சமயம் ரொம்ப எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிசுபிசுப்பு தன்மை வந்ததுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம பொரித்து வச்சுருக்கக்கூடிய ப்ரெட் எல்லாமே போட்டுடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கக்கூடிய ச சர்க்கரை பாகுக்கும் நம்ம பொரித்து வச்சுருக்க ப்ரெட்டுக்கும் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க, கொஞ்சம் கூட மீறாது. இது நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கூட அப்படியே ஊற விடலாம். ரொம்ப வந்து ஊறி போய் ப்ரெட்டு பொத பொதெல்லாம் ஆகாது. ஏன்னா இது நல்ல ப்ரெட்டு அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். இது நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ஒரு நான் இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ சுகர் சிரப்லேருந்து எடுக்கிறேன் பாருங்கள். நமக்கு எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். அந்த நம்ம மேலே கொஞ்சம் மாவை வந்து கோட் பண்ணி பொரிச்சதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் அடுக்கிட்டு இதுக்கு மேலே நம்ம சுகர் சிரப்பையும் ஊற்றி வச்சிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஒரு ஒரு ப்ரெட்டுக்கு மேலே நீங்கள் செரி ஃப்ரூட்ஸை வந்து வைக்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் இதை ஒரு பார்ட்டிக்கு கூட ஸ்வீட்டுக்கு ரெடி பண்ணலாம். அவ்வளோ அவ்வளோ சூப்பரான சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.